இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்.
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காலை உணவு திட்டம்னு பிள்ளைங்க மனசுல ஸ்டாலின் குரல். 1000 ரூபாய் திட்டம்னு மகளிர் மனசுல ஸ்டாலின் குரல்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் காங்கிரஸ் கட்சி ஆதரவாளர் krithika tharan அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தங்களுக்கும் liberty tamil நேயர்களுக்கும்.
பிரதமர் modi அவர்கள் இப்போ வேலூர் வந்து பிரச்சாரத்தில் வந்து பங்கேற்றிருந்தார். அவங்களுடைய வேட்பாளர்களை வந்து ஆதரிக்கும் வகையில் அங்கே இருந்த மக்கள் எல்லாம் அல அலையாக திரண்டு வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க பிரதமர் modi அவர்கள் பேச தொடங்கியதும். இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சென்னையிலேருந்து ஹெலிகாப்டர்ல வேலூருக்கு பிரதமர் போயிருக்காரு. அங்க போனாலும் 9 கிலோமீட்டர் தெருவில் நின்று ரெண்டு பக்கமும் modi அவர்களை அப்படியே கூட்டம் முட்டி மோதி பார்க்கும்னு சொல்லிட்டு தடுப்பு அமைச்சிருக்காங்க. தடுப்பு அமைச்சா அங்க ஒரு ஈ காக்கா கூட இல்லை. பிரதமரை பார்ப்பதற்கு யாருக்கும் அவ்வளவு ஆர்வம்லாம் இல்லை. ஏதோ ரோட்ல போறவங்க ரெண்டு பேரும் அப்படி எட்டி திரும்பி ஓ பிரதமர் வண்டியா அப்படின்னு பார்த்துட்டு போயிருக்காங்களே தவிர்த்து முன்ன மாதிரியான ஒரு ஆர்வமோ இதுவோ இல்லை. அதுவும் இல்லாம பிரதமர் அடிக்கடி வர்றதுனால அவர் என்னமோ சும்மா வந்துட்டு வந்துட்டு போறாரு அப்படிங்கிற மாதிரி அவரு தமிழ்நாட்டுக்கு சும்மா சும்மா வந்து, அதாவது election டேட்டை வந்து முன்னாடியே அறிவிச்சு அதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணி அதுக்கு 5-6 தடவை வந்து இதெல்லாம் வந்தவர்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கிறேன். தூத்துக்குடிக்கும் சென்னை வெள்ளத்தின் போது ஒரு தடவையாவது வந்தாரா? எங்களோட எம்பிக்கள் எங்களோட முதல்வர் தண்ணியில நின்னாங்க. நீங்க யாராவது தண்ணியில நின்னீங்களா? வந்து கோயில்ல தட்டுல காசு போடுங்க அப்படின்னு சொன்ன ஒன்றிய அமைச்சர் எங்களுக்கு காசு கொடுத்தீங்களா? எங்க காசை என்ன செய்யணும் என்ன செய்யணும் என்ன செய்யணும் எப்படி புடுங்கணும்னு பாத்துக்கிட்டே இருக்கீங்களே தவிர்த்து எங்களுக்கு காசை திருப்பி கொடுக்குறீங்களா? இதெல்லாம் தமிழ் மக்கள் மனதில் இருக்கக்கூடிய கோபம். அந்த கோபத்தில் வேலூரில் காமிச்சிருக்காங்க. இன்னொன்னு, modi அவர்களின் பேச்சில் நம்மளோட தமிழ்நாட்டுல எப்போதுமே ஒண்ணு உண்டு, நம்ம எல்லாரும் ஈவன் வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தா கூட மக்களுக்காக நான் மக்களுக்காகவே அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மக்களையும் சேர்த்துதான் நீங்க நான் சொல்ல முடியும். ஆனா modi அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, நான் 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 modi சர்க்கார். என்னங்க இது, இந்திய சர்க்காருங்க இது. தனிப்பட்ட இதுல இந்தியாவை எழுதி அங்க கொடுத்துருக்கோம்.
ஆப்கே பார் என்ன அப்படின்னு என்ன என்ன என்னமோ ஒரு வார்த்தை சொன்னார் அவர் ஹிந்தியில. சோ சொல்லிட்டு அதுக்கு modi சர்க்கார்னு சொல்லுங்க. இது யாரோட சர்க்கார்? modi Sarkar, இந்திய மக்களோட அரசு இது, இந்திய குடும்பம். வேணா நீ உடனே modi என்ன குடும்பமா வச்சுக்கோ. modi யாருங்க? எங்க அண்ணனா, தம்பியா, அக்காவா, இதுவா? நீ modi குடும்பம், modi Sarkar, இந்திய குடும்பம் இது, இந்திய சர்க்கார் இது, இந்திய மக்களுக்கானது, இது எல்லாருக்குமானது, சர்வாதிகாரம் கிடையாது, இது ஜனநாயகம் அப்படிங்கிற ஒருத்தரை அவர் பேசுறது யாருக்குங்க பிடிக்குது? அவர் பேச்சை கேளுங்களேன். நான் 5 வருடங்களுக்கு நீங்க என்ன தேர்ந்தெடுங்க, தமிழ்நாட்டை இந்தி மாத்தி காமிக்கிறேன், தமிழ்நாட்டை மாத்தி காமிக்கிறேன்னு சொல்றாரு. நான் ஒரு டேட்டா நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த டேட்டால என்ன இருக்கு அப்படின்னு நான் வந்து சொல்றேன். அந்த டேட்டா பார்த்தாலே நம்ம தமிழ்நாட்டை அவங்க எந்த அளவுக்கு மாத்திட்டாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அதாவது பாஜக வந்து முதல்ல விடுங்க, டபுள் இன்ஜின் ஆட்சி அப்படிங்கிறது மணிப்பூர், மணிப்பூர் மாதிரி தமிழ்நாட்டை மாத்த போறாரா? அங்க பிஜேபி ஆட்சி நடக்குது. இந்தியாவில் ரொம்ப ரொம்ப ஏழ்மை நிலையில உள்ள 5 மாநிலங்கள் அருணாச்சல பிரதேசம் 5வது இடத்தை பிடிச்சிருக்கு. அங்க யாரு இருக்கா அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி. அடுத்து சத்தீஸ்கர் 2ஆம் இடம், அங்க யாரு? பிஜேபி. அடுத்து 3வது இடம் உத்தரப்பிரதேஷ். அங்க யாருன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும், அங்க என்ன கோயில் கட்டியிருக்காங்கன்னு தெரியும். ஆனா தமிழ்நாடு நம்ம டாப் 5ல இருக்கு, உத்தரப்பிரதேஷ் பாட்டம் 5ல இருக்கு. இங்கேயும் பிஜேபி தான். ரொம்ப ரொம்ப ஏழ்மையான மாநிலத்துல 2வதுல இருக்கிறது ஜார்க்கண்ட், இங்கேயும் பிஜேபி தான். அடுத்து எங்க அப்படின்னா பீகார் முதல் இடத்துல. இப்ப பிஜேபியோட அந்த கூட்டணி வச்ச கட்சி தான் அங்க ஆளுது. சோ பிஜேபி அப்படின்னு ஒரு இடம் வந்தாலே அங்க டாப் 5ல வந்துடும். என்ன டாப் 5? ஏழ்மையில டாப் 5, கல்வி அறிவு இல்லாததுல டாப் 5, வேலை வாய்ப்பின்மையில டாப் 5, இந்து முஸ்லிம் இல்லாட்டி இந்து மக்களுக்கும் அடுத்த இன மக்களுக்கும் உள்ள விரோதங்களில் டாப் 5, பெண்களுக்கான பாதுகாப்பின்மையில டாப் 5. இப்படி இந்த டாப் 5 எல்லாம் கையில வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டை முன்னேற்ற போறேன், தமிழ்நாட்டை முன்னேற்ற போறேன் அப்படின்னா நம்ம மக்கள் அதை கேட்பாங்களா? கேட்க பிடிக்குமா? அப்புறம் வேலூர்ல எங்க, சென்னையில வந்தாலும் பிடிக்காது, வேலூர்ல வந்தாலும் பிடிக்காது, மேட்டுப்பாளையத்துக்கு வந்தாலும் பிடிக்கும். பேட்டியில சொல்றாரு, நல்ல ஜாதியில் பிறந்தவர் அப்படிங்கிறாங்க. என்னங்க ஜாதி? நல்ல ஜாதி கெட்ட ஜாதின்னு பார்த்துட்டு அரசியலுக்கு வருவாங்க. அப்படின்னா கெட்ட ஜாதின்னு ஒண்ணு இருக்கா? என்ன மாதிரியான வார்த்தைகள் இதெல்லாம்? சட்டப்படி தவறுன்னு கூட உங்களுக்கு தெரியலையே. நம்மளோட அரசியல் அமைப்பு சட்டப்படி தவறு அப்படிங்கிறது தெரியல. உடனே என்கிட்ட வரவங்கள்ட்ட இப்படி எல்லாம் கேட்பேனா, இல்லப்பா நீங்க வந்து குடியுரிமை எல்லாம் நிரூபிக்கணும், நீங்க இந்த ஜாதி இந்த மதமா இருந்தா இப்படி இருக்கணும், இந்த ஜாதியா இருந்தா இப்படி இருக்கணும், நாங்க இப்படி உங்களை இப்படி ட்ரீட் பண்ணுவோம், நீங்க இந்து மதமா இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்போம்.
மதம், ஜாதி, பெண், ஆண், ஆண் பெண் இல்லாம LGBT யாரா இருந்தாலும் அனைவரும் சமம் அப்படிங்கிறத இப்ப காங்கிரஸ் திருப்பியும் அவங்களோட வாக்குறுதியில சொல்லியிருக்காங்க. அயோத்தியில இறைச்சியே சாப்பிடக்கூடாதுமாங்க, இறைச்சி கடைகளுக்கு உலகம் ஃபுல்லா அனுமதி உண்டு, இந்தியா ஃபுல்லா. ஒரு இரட்டை வேடம், எல்லாவற்றிலும் இரட்டை பேச்சு, இரட்டை விஷயங்கள். இதை தவிர அவருக்கு எதுவுமே தெரியல. அதை போய் மக்கள் எப்படி கேட்பாங்க? தமிழ்நாடை மாத்தி காமிக்கிறேன், தமிழ்நாடை மாத்தி காமிக்கிறேன்னா பிஜேபி ஆளும் மாநிலங்கள் போல் தமிழ்நாடை மாத்த போகிறாரா பிரதமர்? அப்படி என்றால் நமக்கு எவ்வளவு பெரிய ஆபத்து இருக்கு. அந்த ஆபத்தை சொல்லிக்கிட்டே இருந்தா யாருங்க அந்த பேச்சை கேட்பா? ஓடியே போயிட்டாங்க மக்கள். ஐயோ எங்க தமிழ்நாடு நாங்க நல்லா இருக்கோம், நாங்க இந்தியாவுல வந்து ஏன் நம்மளை பார்த்து கனடா நாட்டுல வந்து காலை உணவு கொண்டு வராங்க. அந்த அளவுக்கு வெளிநாட்டுக்கெல்லாம் உதாரணமா இருக்கும் நம்ம. முன்னெல்லாம் வெளிநாட்டுல அதை செய்யறாங்க இதை செய்யறாங்க, நாங்க இன்னைக்கு தமிழ்நாட்டை பார்த்து வெளிநாடுகள் கற்றுக்கொள்கிறது. நீங்க முதல்ல தமிழ்நாட்டை பார்த்து கத்துக்குங்க பிரதமர் அவர்களே.
பிரபாகரன் அவர்கள் ஒன்றிய நிதியமைச்சர் nirmala setharaman அவர்களுடைய கணவர் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி மீண்டும் பிரதமர் அவர்களே ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு இந்தியா அப்படின்ற ஒரு வரைபடமே இல்லாம போயிடும். லடாக், மணிப்பூர் போன்ற மாநிலங்கள்லாம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்தியா முழுக்க இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மட்டும் சொல்லல, அடுத்த தடவை தேர்தல் இருக்குமா அப்படிங்கறது ஒரு டவுட் இருக்கு,
கண்டிப்பா அதையும் சேர்த்து சொல்லியிருந்தாங்க.
அதையும் சொல்லியிருந்தாங்க. அப்பனா இந்த தடவை நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டாலும் அடுத்த தடவை அந்த ஓட்டுரிமை வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிட்டு ஓட்டு போடுங்கிறது அர்த்தம். அதை நான் சொல்லல, ஒன்றிய அமைச்சரின் கணவர் சொல்லியிருக்கார். ஒன்றிய அமைச்சரின் கணவர் அப்படிங்கிறவர் ஜாலியா வீட்டுல அந்த அதிகாரத்தோடு அரசு கார்களில் வலம் வரக்கூடிய அதிகாரத்தை பெற்றவர். நாட்டுக்காக ஏன் பதறணும் அவர்? ஏன்னா நல்லவங்க இப்படிதான் பதறுவாங்க. நான் அப்படிதான் பதறேன். ஏன் இப்படி வீடியோல பேசுறேன்? இன்னைக்கு என் முகத்தை பாருங்க, வெயில்ல காஞ்சி கருவாடாயி உட்காந்து. ஏன் அப்படின்னா பதறுது. யார் எங்களுக்கு காசு தரா? யாரும் கொடுக்கறது இல்ல. யாரும் எங்களை கூப்பிடுறா? யாரும் கூப்பிடுறது இல்ல. nirmala setharaman போய் கணவரை போய் நம்ம போய் கூப்பிடுறோமா? இல்ல. அவரே சொல்றாரு, ஏன்பா இதை பாருங்க, உண்மையை பாருங்க, இந்த நாடு இந்த அளவுக்கு இருக்குது. லடாக் மணிப்பூர்ல அப்படிங்கிறப்ப லடாக் மணிப்பூர் மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு ஹரியானால வந்து விவசாயிகள் வாசல்ல உட்காந்துருக்காங்க. மணிப்பூர்ல பெண்கள் மேல கையை வச்சா இன்னைக்கு கேட்க ஆள் கிடையாது. லடாக்ல அப்படி ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. அதை தவிர்த்து ஜம்மு காஷ்மீர், நீங்க ஊடகத்துல இருக்கீங்க, நீங்க ஒரு போன் போட்டு ஊடக உரிமை எப்படி இருக்கு ஜம்மு காஷ்மீர்னு கேளுங்க. நான் அவங்களோட நான் ஜூம்ல எல்லாம் இருந்து பேசியிருக்கேன்.
பேச பயப்படுறாங்க, பேசினா பிரச்சனைங்க. அதனால்தான் ராகுல் காந்தி வந்து ஊடக உரிமையும் பேச்சு சுதந்திரமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனிப்பட்ட கருத்து சுதந்திரமும் வாக்குறுதியா கொடுக்கிற அளவுக்கு இந்தியா மாறிடுச்சு. அதில் அரசியல் அமைப்பு சட்டத்துல இருக்கிற ஒரு விஷயம் அது இன்னைக்கு போய் நாங்க ஆட்சிக்கு வந்தா அரசியல் அமைப்பு சட்டத்துல இருக்கிற அடிப்படை உரிமைகளே வாக்குறுதியா கொடுக்கிற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம் இன்னைக்கு இந்தியா. அப்படிங்கும்போது 400 வந்தா அரசியல் அமைப்பை சட்டத்தை மாற்றி விடுவோம்னு ஒரு கர்நாடகத்துல ஒரு அமைச்சர் சொல்றார். அப்படின்னா நாளைக்கு நானும் நீங்களும் சமம், ஆணும் பெண்ணும் சமம். எந்த பெண்ணாவது ஓட்டு போட்டீங்கன்னா யோசிச்சு பாருங்க, நாளைக்கு ஓட்டுரிமை இருக்காது, ஆணும் பெண்ணும் சமம்னு இருக்காது. ஜாக்கிரதை மக்களே, ஓட்டு போட்டீங்கன்னா அடுத்த தடவை ஓட்டு போடுறதுக்கு விரல் இருக்கும், ஓட்டு இருக்காது. யாரும் விரலெல்லாம் எடுக்க மாட்டாங்க, ஓட்டு இருக்காது. பேச வாய் இருக்கும், பேச்சு இருக்காது, பேச்சு உரிமை இருக்காது. இன்னைக்கு நான் பேசுறதோட சரி, நாளைக்கு 5 வருஷம் கழிச்சு என் பேச்சு எப்படி இருக்கும்னு எனக்கெல்லாம் தெரியாது. அவன் அவனுக்கு பயம் உண்டு. அந்த பயத்தை பணத்தால் அதிகாரத்தால் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடும். இங்க 3 பாதாங்க பேசுது, பதவி, பயம், பணம். இந்த 3 பாவை வச்சு ஒரு பா விளையாடிட்டு இருக்கு.
இப்போ அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்ட arvind kejriwal அவர்களுக்கு வந்து உயர்நீதிமன்றம் அதில் எந்த ஒரு சட்டப்பூர்வமான தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. இப்போ உச்ச நீதிமன்றத்துக்கு அதை மேலும் மனு தாக்கல் செஞ்சுருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
லிக்கர்ல என்ன பண்ணாங்க அவங்க, என்ன ஊழல் பண்ணாங்க, இன்னி வரைக்கும் அதை சொல்லலை. உச்ச ஊழல் பண்ணிட்டாரு, ஊழல் பண்ணிட்டாரு, ஊழல் பண்ணிட்டாரு. அதுக்கு 25,000 பக்கமா 36,000 பக்கமா இவங்க ed வந்து ஒரு 25,000 பக்கத்துக்கு மேல ஓடுதான், சிபிஐ 25,000 பக்கத்துக்கு போடுது. என்னங்க இருக்கு 25,000 பக்கத்துல 31,000 பக்கத்துல ஒரு முதல்வர் மேல கேஸ் போட? ஏன் அப்படின்னா தேர்தல் முடிஞ்சிடும், அதுக்குள்ளேயும் இந்த 25,000 பக்கமும் ஒரு நீதிபதி படிச்சு முடிக்கிறதுக்குள்ள. இல்ல ஒரு மேக்சிமம் ஒரு நாளைக்கு எவ்வளவு பக்கம் நம்மளால படிக்க முடியும்? 100 பக்கம் படிக்க முடியுமா? ஒரு நீதிபதி வேலை வெட்டி இல்லாம உட்கார்ந்து இருந்தாலே 100 150 பக்கம் தான் படிக்க முடியும். அதுக்கு மேல படிச்சா டயர்ட் ஆயிடும். அதுல பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுக்கணும் அவங்க. அப்படின்னா 20-30,000 பக்கம் படிக்க, 50,000 பக்கம் படிக்க எத்தனை நாள் ஆகும்? ஆள் வச்சாங்க படிக்க முடியும் தீர்ப்பு கொடுக்குறவரு. என்ன அளவுக்கு சாமர்த்தியம்? இந்த 50,000 பக்கத்துக்கு யார் டைப் அடிச்சானே எனக்கு தெரியல. அப்படின்னா எத்தனை பேர் ed சிபிஐல வேலை வெட்டி இல்லாம இவ்வளவு டைப் அடிச்சிருப்பாங்க? என்ன நாட்டுல நடக்குதுன்னே புரியலங்க. ஒரு முதலமைச்சரை உள்ள போறதுக்கு 50,000 பக்கம் ஒரு டீமே வந்து டைப் அடிச்சுட்டு உட்காந்துருக்குன்னா எப்படி இருந்தாலும் 100-200 பேர் டைப் அடிச்சிருப்பாங்க. அப்படின்னா என்ன டைப் அடிச்சிருப்பாங்க, என்ன இருக்கும் அதுல? நீங்க என்னதான் சொல்லுங்க, 50,000 பக்கத்துக்கு என்னெல்லாம் இருக்கும்? இதெல்லாம் மீறி இந்த முதலமைச்சர் வெளியில வந்து இதெல்லாம் ஒருத்தர் படிச்சு அப்படிங்கிறப்ப ஒரு என்ன ஒரு ஜோடி எவ்வளவு பியூட்டிஃபுல்லா அழகா ஒரு சர்வாதிகாரம் எப்படி எல்லாம் நடக்குது பாத்தீங்களா? இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க மாட்டோம். துருவரத்தி மாதிரியான சில பேரை நார்த் இந்தியால கேட்கறதுனால கொஞ்சம் தெரியுது. அப்படி இருக்கும்போது இப்ப கெஜ்ரிவால் உச்ச நீதிமன்றத்தை தான் அடங்கி இருக்கிறார். சந்திரசூட் போன்றவர்கள் சிலவரால் நியாயம் கிடைச்சா நம்மளுக்கு கிடைக்கும். தூக்கி போட்டுட்டு 50,000 இல்லப்பா, என்ன சொல்லு, என்ன விஷயம், என்ன சொல்லுவாங்க? சார் அவர் வந்து மதுவை வந்து லைசன்ஸ் தப்பா கொடுத்துட்டார் சார், ஒரு 5 ஆலைக்கு தான் லைசன்ஸ் கொடுத்தாரு, மிச்சம் யாருக்கும் கொடுக்கல. அப்புறம் என்னென்ன நடந்தது? இதெல்லாம் நடந்தது, அவ்வளவுதான விஷயம். அதுக்கு எதுக்கு 50,000 பக்கம்? அப்படின்னா இந்த ஜோடிக்கப்பட்ட வழக்குகள் எல்லாமே இப்படி பூதாகரமாக காட்டக்கூடிய வழக்கம் நம்மளோட ஆட்சிக்கு உண்டு. சோ இது என்ன ஆச்சுன்னா நம்மளுக்கு நல்லதா போச்சு. ஆக்சுவலி கெஜ்ரிவால் உள்ள இருக்கிறதுங்கிறது நார்த் இந்தியால 400 400ன்னு போய் இப்ப 200 கூட வரக்கூடிய முடியாத நிலைமையில வந்துருச்சு. ரொம்ப நன்றி. எங்களை அனைவரையும் ஜெயிலில் போட்டு நாட்டு மக்களை வெளியில் வைத்து உங்களை நீங்களே தோற்கடித்துக் கொள்ளுங்கள், நன்றி அப்படின்னு நம்ம சொல்லிடலாம்.
ஆமா, கருத்து கணிப்பு கூட அப்படிதான் வருது. 200 சீட்டுகள் வந்து பெறுவதே கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படின்ற மாதிரி எல்லாம்.
கண்டிப்பா இந்த மாதிரியான இந்தியால அப்படி உண்டுங்க. என்னைக்கு சர்வாதிகாரம் வருதோ அன்னைக்கு மக்கள் தூக்கிடுவாங்க. இது வரலாறு. இந்தியா ஒளிந்தது அப்படின்னாங்க, தூக்கிட்டோம். இந்தியாவே மாறிடுச்சு அப்படிங்கிறாங்க, தமிழ்நாடை மாத்துறாங்க. முதல்ல உங்க ஊரை மாத்துங்க. உங்க ஊரை மாத்திட்டு உங்க ஊர்ல பெண்களை கல்வி கற்க வைங்க, உங்க ஊர்ல அரசு பள்ளியை கொண்டுவாங்க. எத்தனை லட்சம் பள்ளி, 10.5 லட்சம் பள்ளியா என்னமோ நம்ம கட்டியிருக்கோங்க. இந்த காங்கிரஸ் ஒண்ணும் செய்யல ஒண்ணும் செய்யலைங்கிறாங்க. என்ன செய்யல காங்கிரஸ்? பள்ளிகளை கட்டிச்சு, மதிய உணவை கொண்டு வந்தாங்க, இலவச கல்வியை கொண்டு வந்தாங்க. எத்தனை மருத்துவமனை சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்திருக்கு, எத்தனை டேம்கள், எத்தனை பொதுத்துறை நிறுவனங்கள் கொண்டு வந்தாங்க. ஒண்ணுமே இல்ல, எல்ஐசியும் போச்சு. இன்று ராகுல் காந்திட்ட ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேள்வினா, 1 லட்சம் இலவசங்கிறீங்களா, அது இலவசங்கிறீங்களே, நாடு இன்னும் ஆயிடாதா அப்படிங்கிறாங்க. எங்க பணக்காரங்களுக்கு 10 லட்சம் கோடிக்கு மேல I hope எண்ணிக்கை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. அதை வச்சு 10 வருஷம் நம்ம 100 நாள் வேலை வாய்ப்பை செய்யலாம். அதை வச்சு எத்தனையோ இலவசமா மக்களை வந்து சீர்திருத்தம் மேம்படுத்தும். அவர்கள் கொடுத்த பணத்தை ஏழைகளுக்கு கொடுக்கறது. ஆனா ஏழைகள் கொடுக்கிற பணத்தை பணக்காரங்களுக்கு தள்ளுபடி பண்றாங்களே, இது என்ன அநியாயம்? ஆனா இலவசத்தை கொடுத்து காங்கிரஸ் சீரழிக்குதுங்கிறாங்க. இலவச கல்வியும் இலவச மருத்துவமும் இல்லாட்டி இந்தியா இன்னைக்கு இப்படி வந்திருக்குமா? இன்னைக்கு இந்தியால நீங்க தான் இருந்திருப்பீங்களா? எப்படி ஒரு பசியும் பட்டினியும் பஞ்சமும் கையில 5 பைசாவும் இல்லாத ஒரு நாடு, ஒரே இந்து முஸ்லிம் மோதலும் இருந்தது, செக்யூலர் நாடாக மாற்றி நம் மக்களுக்குள் ஒற்றுமையை ஏற்படுத்தி காந்திய சுட்டவருக்கே பெரிய அளவில் நம்ம பேசாமல் அமைதியாக இருக்கிற நாடு, எல்லாத்தையும் அமைதியா எடுத்துட்டு போன நாடு இன்னைக்கு மணிப்பூர் ரெண்டாயி கிடக்கு. யார் காரணம்? ஒரு தவறான ஓட்டாலதான் மணிப்பூர் இன்னைக்கு ரெண்டாயிருக்கு. லடாக்ல அவ்வளவு பிரச்சனை. யார் சொல்றா? இதெல்லாம் நான் சொல்லலைங்க, nirmala setharaman கணவர் சொல்கிறார், ஒன்றிய அமைச்சரின் கணவர் சொல்கிறார். அவருக்கு நிலவரம் தெரியுது.
உங்க நேரத்துக்கும் உங்க கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. வணக்கம்.